ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கூடுதல் அதிகாரம் கோரி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பள்ளிகளுக்கு அரசு செய்கின்ற மூலதனம் செலவு என்பது எதிர்கால சந்ததியினருக்கான மூலதனமாக பார்க்க வேண்டும், வரவு செலவாக பார்க்கக்கூடாது.
மக்களால் தேர்வு செய்யப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு போதுமான அரசாங்கத்தினுடைய அதிகாரங்கள், ஏற்கனவே உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வழங்க வேண்டிய அதிகாரங்களை வழங்க வேண்டும். அந்த அதிகாரங்கள் அரசு அதிகாரிகளிடமிருந்து மக்களுக்காக பணியாற்றக்கூடிய மக்கள் கையில் வர வேண்டும் என்பதுதான் இதனுடைய பிரதான நோக்கம். ஒன்று, வியாபாரிகள், சிட்டிகளில் இருக்கிற வியாபாரிகள் அவர்களை அப்புறப்படுத்துகிற போது அதற்கான பொருத்தமான இடங்களை கண்டுபிடித்து அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது இந்த போராட்டத்தினுடைய பிரதானமான நோக்கம்.
பொதுவாக மத்திய அரசிடம் மாநில அரசு உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் என்ன வேதனை என்றால் உள்ளாட்சியின் உரிமை தொடர்ச்சியாக பறிபோய் கொண்டிருக்கிறது. அதிகாரத்தை குவியலாக்கி ஒரு மையப்படுத்தி உள்ளாட்சிகளிடமிருந்து சிறிது சிறிதாக பறிக்கின்ற வேலையை மாநில அரசும் மத்திய அரசும் செய்து கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு அரசு தனது வரி வருவாயில் பத்து சதவீதம் இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை முப்பது சதவீதமாக உயர்த்தி கொடுக்கப்பட வேண்டும். அதேபோல் அரசியல் சட்ட திருத்தம் எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தத்தின்படி கிராமப்புற ஊராட்சிகளுக்கு இருபத்தொம்போது வகையான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரங்களை கொடுக்கப்பட வேண்டும். எழுபத்தி நாலாவது அரசியல் சட்ட திருத்தத்தின்படி பதினெட்டு வகையான அதிகாரங்கள் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் கொடுக்கப்பட வேண்டும். கிராம ஊராட்சிகளை எல்லாம் நகர சபைகளோடு மாநகராட்சிகளோடு இணைக்கின்ற பொழுது கிராம சபை அனுமதி வாங்கித்தான் இணைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கிராமப்புறங்களில் நூறு நாள் வேலை திட்டம், பல்வேறு சலுகைகள் என்பது கிராமப்புற உள்ளாட்சிகளில் இருப்பதெல்லாம் பறிபோகக்கூடிய நிலைமை என்பது இருக்கிறது மாநகராட்சிகளோடு இணைப்பதால். எனவே கிராம சபைகளில் அனுமதி வாங்கித்தான் நகர சபைகளுடன் இணைக்கப்பட வேண்டும்.
நம்ம காலையில் எந்திரிச்சு யூஸ் பண்ணுற பொருள்லேருந்து நம்ம வாழ்நாள் முழுவதும் நாம் பயன்படுத்துகின்ற அனைத்து பொருளுக்கும் ஜிஎஸ்டி கட்டுறோம். ரொம்ப ரொம்ப வேதனைன்னா ஒரு பணி செய்கிற உள்ளாட்சி பணிகள் செய்கிற தொகைக்கு கூட ஜிஎஸ்டி கட்ட வேண்டியிருக்கு. ஐந்து லட்ச ரூபாய்க்கு ஒரு திட்டத்தை நிறைவேற்றணும்னா தொண்ணூறாயிரம் ரூபா, கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ஜிஎஸ்டிக்கு போயிருது.
நூறு நாள் வேலை திட்டத்தில் கொடுக்கக்கூடிய அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை உள்ளாட்சி அமைப்புகளே தேர்வு செய்து அந்த வேலைகளை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை கொண்டு வரப்பட வேண்டும்.
பட்டியலின பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற இடத்திலே ஆதிக்க சக்திகள் அவர்களை பெயரளவுக்கு வைத்துவிட்டு அவர்கள் அதில் ஆதிக்கம் செலுத்துவதையும் அரசாங்கம் கண்டுபிடித்து தடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இந்த மக்களுக்கு அநியாயமான வரி, வீட்டு வரியாக இருக்கலாம், அதே போன்று சொத்து வரியாக இருக்கலாம், அதே போன்று சொத்து வாங்கி விற்பனை செய்வதற்கான வரிகளாக இருக்கலாம். இது வந்து ஒவ்வொரு பகுதிகளுக்கும் வித்தியாசம் வித்தியாசமாக உயர்ந்து கொண்டிருப்பது. இதை உயர்த்துவதற்காக பல ஸ்கீம்களை கொண்டு வராங்க, அதை நிறுத்தப்பட வேண்டும்.
ஜனநாயக முறைப்படி மன்ற கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். அவர்களுடைய கேள்விகளுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். பெண் பிரதிநிதிகளும் பட்டியலின பிரதிநிதிகளும் சுயேட்சையாக உள்ளாட்சி அமைப்புகளில் செயல்பட வேண்டும்ங்கிறது இந்த முக்கியமான கோரிக்கையாக இதில் இருக்குது. எல்லாமே தனியார் மயமாயிடுச்சு. சாதாரண துப்புரவு தொழிலாளியிலிருந்து துப்பாக்கி ஏந்தும் தொழிலாளி வரைக்கும் கான்ட்ராக்ட் அவுட் சோர்சிங் முறை வந்துருச்சு. கான்ட்ராக்ட் முறையோ தனியாருக்கு நம்ம விடுவதனாலோ அவங்களுடைய நோக்கம் என்பது லாப நோக்கம் மட்டுமே இருக்குமே தவிர மக்களுக்கான சேவை நோக்கமாக அது இருக்காது.
இருக்கிறார்கள். எல்லா நகராட்சி பேரூராட்சிகளெல்லாம் தொழில் வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது அரசு ஆணையின் மூலம். அதை உடனடியாக வாபஸ் வாங்கப்பட வேண்டும். ஒன்றிய அரசு மாநில அரசுகளுக்கு நாங்கள் சொல்வதை கேட்டால்தான், வரிகளை உயர்த்தினால்தான் நாங்கள் உங்களுக்கு நிதி அளிப்போம் என்று சொல்வதையும் ஒன்றிய அரசு கைவிட்டு மாநில அரசுக்கு வழங்க வேண்டிய நிதி பகிர்வினை உடனடியாக வழங்க வேண்டும்.
இன்றைக்கு நகர்ப்புறங்களில் வேலை வாய்ப்பு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையில் பல்வேறு வெளி வெளிமாநில தொழிலாளர்கள் இங்கே வராங்க. புலம்பெயர் தொழிலாளர்கள் பத்து கோடி பேர் நாடு முழுவதும் இருப்பதாக நாடாளுமன்றத்தில் அரசாங்கம் சொல்லியிருக்கு. ஆகவே வந்து அந்த பத்து கோடி பேர் இருக்காங்கன்னா அந்த ஊரில் விவசாயம் கிடையாது, தொழில் கிடையாது, எதுவுமே இல்லாதனால தான் இங்கே வந்து இருக்கிறாங்க. ஆக இங்கே இருக்கிறவங்களுக்கு தொழில் பாதிக்கப்படுது. அப்போ குறைந்தபட்ச கூலியை அமுல்படுத்துவதற்கு உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் வந்து அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம். இன்னொன்று, சாலையோர வியாபாரிகள் எந்த பணியும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு வியாபாரம் பார்த்தாலும் பொழைச்சிக்கலாம்னு சாலையோர வியாபாரிகள் போனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிர்வாக உள்ளாட்சி நிர்வாகம் சாலையோர வியாபாரிகளை அடித்து விரட்டுகின்ற போக்கு இருக்கிறது. அவர்களுக்கு மத்திய அரசு வழிகாட்டியுள்ள இரண்டாயிரத்தி பதினாலு சட்டத்தின்படி அவர்களுக்குரிய பாதுகாப்பு மற்றும் ஒழுங்குபடுத்துதலை முறைப்படுத்தணும். ஆணையாளர் தலைமையில் ஒரு கமிட்டி அமைச்சு அவங்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தணும். அவங்களுக்கு மாற்று இடம் கொடுத்துட்டு தான் அவங்கள அப்புறப்படுத்தணும். அதுக்கு முப்பது நாட்களுக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுக்கணும்.
மாநில அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிபந்தனைகளுக்கு கட்டுப்படுகிறது. மாநிலத்தினுடைய தன்மைக்கு ஏற்ப நடவடிக்கைகளை எடுப்பதற்கு பதிலாக மத்திய அரசாங்கத்தினுடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றி கொண்டு உள்ளாட்சி நகர்ப்புறங்களை இயக்குவது என்ற தன்மைக்கு போவது மிகப்பெரிய ஆபத்தானது. இப்போ கேரளாவை பொறுத்த மட்டில் ஒரு முடிவெடுப்பது கிராம சபை தான். நகர்ப்புறத்தில் நகர்ப்புற இயக்க இது இருக்கு, ஆனால் இங்கே கிராம சபை இருக்கு. கிராம சபையில் மக்களுக்கு முடிவெடுக்கிற அதிகாரம் இல்லை. அரசாங்கம் கொடுக்கிற அஜெண்டாக்களை பாஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கிராம சபைகளாக இருக்கிறது. ஆகையினால் மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற கிராம சபைகளாக அதை மாற்ற வேண்டும். அதேபோல் நகர்ப்புறத்தில் இருக்கிற மகா சபைகளையும் அப்படி மக்கள் தீர்மானத்துக்கு கொண்டு போகணும்.
ஒட்டுமொத்த சமூக மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதம் இருக்கின்ற பெண்கள், அவர்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு ஒதுக்கப்பட்டது மகிழ்ச்சியானது. ஆனால் பல பெண் பிரதிநிதிகளுக்கு பொதுமக்கள், வாக்காளர்கள் போன் செய்தால் ஆண்கள் குரல் தான் கேட்கிறது, அவர்கள் தான் செயல்படுகிறார்கள். மாமன்றத்தில் பொம்மை போல இவர்கள் கண் ஜாடையில் இவர்கள் பார்வையிலேயே பெண்கள் செயல்படுகின்ற போக்கு என்பது மாற்றப்பட வேண்டும். ஏழை எளிய பொருளாதாரத்தில் விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கு கல்வி என்பது உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாகவும் மாநகராட்சி மூலமாகவும் தான் வழங்க முடியும். இன்றைக்கு அந்த பள்ளிகள் படிப்படியாக மூடப்பட்டு வருகிறது. என்ன காரணம் என்றால் அவர்களுக்குரிய ஆசிரியர்கள் கான்ட்ராக்ட் முறையில் நியமிக்கப்படுகிறார்கள், நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவதில்லை, கல்வி திறன் உயர்வு செய்யப்படுவதில்லை. இப்படி செய்துவிட்டு வருகை குறைகிறது. எந்த ஒரு உள்கட்டமைப்பும் இல்லை, ஆசிரியர் இல்லைன்னா வருகை பதிவு குறையும். அதை சொல்லி பள்ளிகளை மூடுவதை எக்காரணம் கொண்டும் ஏற்க முடியாது.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு பிரதிநிதிகளுக்கு அதிகாரம் வழங்கிடு. ஜிஎஸ்டி வரியினை உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒதுக்கிடும் நிதிகளுக்கு ஜிஎஸ்டி வரியை விதிக்காதே, விதிக்காதே.